Thug life படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் chinmayi பாடிய முத்தமழை பாடல் வைரலான நிலையில tamil சினிமாவில் அவங்க ஏன் இத்தனை வருஷம் பாடாம இருந்தாங்க, ஏன் தடை பண்ணாங்க, என்ன விஷயம்ன்ட்டு நெட்டிசன்கள் பல பேர் பல கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க. ஆக்சுவலி இயக்குனர் மணிரத்னம் இயக்கி கன்னத்தில் முத்தமிட்டால் பாடல் மூலம் tamil திரையுலகில் அறிமுகமானவங்க பாடகி chinmayi. கர்நாடக சங்கீதத்துல ரொம்ப ஈடுபாடு கொண்டவங்க chinmayi. தமிழை தாண்டி தெலுங்கு, ஆங்கிலம், ஹிந்தி, ஜெர்மனி, மராத்தின்ட்டு பல மொழிகளை சரளமா பேசக்கூடியவங்க. இவங்க பாடல்கள் பாடுறது மட்டும் இல்லைங்க, டப்பிங் ஆர்டிஸ்ட் வேலையும் பண்ணிட்டு வராங்க. 96 திரைப்படத்துல வந்த காதலே காதலே பாடல், ஆருயிரே மன்னிப்பாயா, சரசர சார காத்து, ஒரு தெய்வம் தந்த பூவே, மையா மையா, என்னோட நீ இருந்தால் என நம்முடைய மனசை விட்டு நீங்காம இருக்கக்கூடிய இந்த பாட்டெல்லாம் பாடினது வேற யாரும் இல்லை, chinmayi தான். இதன் மூலமா தான் பிரபல பாடகியை இவங்க வலம் வந்தாங்க. இதற்கிடையில தான் தமிழகத்துல metoo விவகாரம் அதிக பேசும் பொருளா மாறுச்சுல. இதுல பாடலாசிரியர் வைரமுத்துக்கு எதிராக பாலியல் குற்றச்சாட்டுகளை முன் வச்சவங்க chinmayi தைரியமா இந்த வேலை பண்ணாங்க. இந்த விவகாரத்துக்கு அப்புறமா சமூக வலைத்தளங்களை கேலி கிண்டலுக்கு ஆளாக்கப்பட்டாங்க. ஸோ திரைப்பட தொலைக்காட்சி கலைஞர்கள் மற்றும் டப்பிங் கலைஞர்கள் சங்கத்திலிருந்து அதன் தலைவர் ராதாரவி இவங்களை நீக்கிட்டாரு. என்ன காரணம்ட்டு ராதாரவி கிட்ட கேட்டப்ப இவங்க புதுப்பிக்கல, கார்டு ரெனிவல் பண்ணல, இவங்க சந்தாவை சரியா செலுத்தல அப்படின்ட்டு சொல்றாரு. பட் chinmayi தரப்புல எல்லாத்தையும் நான் சரியா தான் பண்ணிட்டு வரேன், இவங்க வேணும்ட்டே என் மேல பழிவாங்கும் நோக்கத்துல இந்த வேலையை பண்ணிட்டு வராங்க, நான் சட்டப்படி போராட்டத்தை முன்னெடுத்து நான் மீண்டு வருவேன்ட்டு நீதிமன்றத்தை இவங்க நாடி போயிருக்காங்க. கூடிய சீக்கிரத்துல நல்ல பதில் வரும்ட்டும் இவங்க சொல்லிட்டு வராங்க. இதனாலதான் பல காலமா தமிழ்ல இவங்களுக்கு பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்க காணும். பட் பாருங்களேன், அவங்களுடைய குட் லக்கு, லியோ திரைப்படத்துல த்ரிஷாவுக்கு டப்பிங் கொடுத்திருக்கிறாங்க chinmayi. ஆனா இதுவும் பல தடைகளை மீறி பல போராட்டத்துக்கு பிறகுதான் நடந்திருக்குது. இந்த வரிசையில தான் மணிரத்னம் இயக்கத்துல கமல், சிம்பு, த்ரிஷா, அபிராமின்ட்டு நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்கக்கூடிய தக்லை திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா இப்ப ரீசெண்டா சென்னையில நடந்தது. இந்த படத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய முத்தமழை பாடலை ஹிந்தி மற்றும் தெலுங்குல chinmayi தான் பாடியிருக்கிறாங்க. பட் தமிழ்ல தி இந்த பாட்டை பாடியிருக்கிறாங்க. இந்நிலையில தான் தக்லைஃப் படத்தின் முத்தமழை பாடலை chinmayi இசை வெளியீட்டு விழாவில் பாடியிருக்கிறாங்க. இதற்கு ரசிகர்களிடையே பயங்கர வரவேற்பு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரிஜினல் வெர்ஷனை விட சின்மயியின் குரல் ரொம்ப அருமையா இந்த பாட்டுல வந்திருக்கு. ஏன் இத்தனை காலம் இவங்களை பாட விடல, tamil சினிமாவில பாட ஏன் தடை விதிக்கப்பட்டிருக்குன்ட்டு பல கேள்விகள் வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த பாட்டுக்கு நான் முற்றிலும் அடிமையாகிட்டேன் அப்படின்ட்டு இயக்குனர் வெங்கட் பிரபு பாடகி சின்மயியை புகழ்ந்து தன்னுடைய எக்ஸலத்துல பதிவிட்டிருக்கிறாரு. நிறைய பேர் எப்படி கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க தெரியுமா? இந்த பாட்டுக்குள்ள நான் சிக்கிக்கிட்டேன்ப்பா, சின்மயியோட குரலுக்குள்ள நான் வந்து தவிச்சிட்டு இருக்கேன்ப்பா, என்னை எப்படியாவது மீட்டு வெளியே கொண்டு வாங்களேன் அப்படின்ட்டுலாம் நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு வராங்க. இதற்கிடையில chinmayi என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தீயும் நல்ல பாடகி, தீ நல்லா இந்த பாட்டை பாடி இருக்கிறாங்க, இன்னும் ஃபியூச்சர்ல அவங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது, இன்னும் 15 வருஷம் கழிச்சு பாருங்க 100 chinmayi ஸ்ரேயா கோஷெல்லாம் தீ முழுங்கிடுவாங்க, அந்த அளவுக்கு சிறந்தவங்க, அந்த அளவுக்கு டேலண்டட் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சக தோழியை, என்னுடைய சக பாடகியை வந்து அவங்க விட்டு கொடுக்காம பேசியிருக்கிறாங்க. பட் எது எப்படியோ திறமைசாலிகளை எந்த சூழ்நிலையிலும் பூட்டி வைக்க முடியாது, ஏதாவது சூழ்நிலையில அவங்களுடைய திறமை வெளிப்பட்டுட்டே தான் இருக்கும் அப்படின்றதுக்கு chinmayiயோட இந்த விஷயம் பெரிய உதாரணம்.